முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். அருணகிரிநாத சுவாமிகள் இந்த பாட்டை திருவேரகம், அதாவது சுவாமிமலை பற்றி சொல்லியிருக்க. இந்த பாட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எல்லா விஷயம்லயும் ஒரு ஸ்பெஷல் இருக்கணும், அப்பதான் நம்ம அதை நோக்கி போவோம். அந்த மாதிரி இந்த பாட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, திரு எழு கூற்றிருக்கை அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட ஸ்டைல். இப்போ ரஜினிக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, கமலுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, ஒவ்வொரு ஆக்டருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. அதே மாதிரி தான் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கான். இந்த ஸ்டைலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த திரு எழு கூற்றிருக்கை அப்படின்னா ஒரு சொற்களாலேயே ஒரு பீட்டம், ஒரு சிம்ஹாசனம் மாதிரி அமைத்து அதுல முருகப்பெருமான எழுந்தருளை செய்தல். பொதுவா தமிழ்ல பார்த்தோம்னா நிறைய கவிகள் உண்டு. என்னென்ன கவிகள்லாம் இருக்கு அப்படின்னா, மதுர கவி, ஆசு கவி, வித்தார கவி, அப்புறம் வந்து சித்திர கவி, இப்படி பல கவிகள் உண்டு. இப்ப ஆசு கவி அப்படின்னா சொன்ன உடனே அப்படியே பாடுறது, அப்படியே கவிதை மழையா பொழியறது. அதை வந்து அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய அதல சேடனார் அப்படிங்கிற பாட்டுல சொல்லியிருக்கார். இதுவே வந்து வித்தார கவி அப்படின்னா ஒரே ஒரு பொருளை மட்டும் அப்படியே டிஸ்கிரைப் பண்ணி நிறைய அட்ஜெக்டிவ்ஸ்லாம் போட்டு அப்படியே பாடுறது தான் வித்தார கவி. இதுவும் திருப்புகழ்ல நம்ம பார்க்க முடியும். குறிப்பா சொல்லணும்னா பழனி திருப்புகழ்ல நம்ம நிறையாவே இதை பார்க்கலாம். அதுவும் இல்லாம மதுர கவி அப்படியே இனிமையான சொற்கள் போட்டு எதுவும் அப்படியே சண்டை நடக்கிற மாதிரியோ இல்லை ரொம்ப ஃபோர்ஸான வார்த்தையோ போடாம அப்படியே இனிமையா சொல்றதுதான் மதுர கவி. இப்ப பார்த்தோம்னா சித்திரக்கவி. சித்திரக்கவினா அந்த பாட்டுல இருக்க எல்லா சொற்களையும் எடுத்து ஒரு அப்படியே அரேஞ்ச் பண்ணோம்னா அது ஏதாச்சும் ஒரு ஷேப்பை கொடுக்கும், வடிவத்தை கொடுக்கும்.
தேர் தேர் வந்துச்சு. இதுல தேர் வந்துச்சு.
அப்ப இப்ப அந்த வேர்ட்ஸ் எல்லாம் அமைச்சு நம்ம அமைக்கும் போது நாகப்பாம்பு போல வந்துச்சுன்னா நாகபந்தம்னு பெயர். இதுவே மயில் போல வந்துச்சு அப்படின்னா மயூர பந்தம்னு பெயர். இதுவே ரதம் போல வந்துச்சு அப்படின்னா ரத பந்தம்னு பெயர். இந்த பாட்டு ரத பந்தத்துல அமைஞ்சது. சரி, இந்த திருஎழுக்கூற்றிருக்கைக்கு என்ன சிறப்பு உண்டு அப்படின்னா, இந்த திருஎழுக்கூற்றிருக்கை நிறைய ஞானிகள் பாடியிருக்காங்க. அதுலயும் முக்கியமா நக்கீரர் தன்னுடைய திருமுருகாற்றுப்படையில பாடியிருக்கார். அதுவும் இல்லாம திருஞான சம்பந்தர் வந்து தன்னுடைய பாடல்களையும் நிறைய பாடியிருக்கார். முன்னொரு நாள் அவங்க அப்பாக்கு வந்து தேவாரம் பாடாம சாப்பிட மாட்டார் அப்படின்னு வந்து ஒரு கொள்கையை வச்சிருந்தார். எல்லா தேவாரையும் பாடிட்டு நம்மளால சாப்பிட முடியுமா? ரொம்ப கஷ்டமாச்சே. அப்படியே சின்ன வயசுல இருந்து அப்படியே வந்துட்டே இருந்தார். வயசாயிடுச்சு.
சாப்பிட்றதுக்கு லேட் ஆகுது, உடம்புக்கு நிறைய கஷ்டம் வந்துட போகுது அப்படின்னு தன்னுடைய அப்பாவுக்கு நம்ம வந்து வேலையை குறைச்சு கொடுக்கணும் அப்படின்னு திருஞான சம்பந்தர் இந்த திருஎழுக்கூற்றிருக்கையில ஒரு பாட்டை பாடுறார். அந்த பாடலை பாடினாலே அனைத்து தேவாரத்தையும் பாடினதுக்கான பலன் கிடைக்கும். அதே போல இந்த திருப்புகழ் பாடணும்னா எல்லா திருப்புகழையும் பாடினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் இந்த திருப்புகழுக்கு. இந்த திருப்புகழுக்கு இப்ப நம்ம விளக்கங்கள் பார்க்கலாம். ஓருருவாகிய தாரக பிரம்மத்து ஒரு வகை தோற்றத்து இருமரப்பேதி ஒன்றாயொன்றி இருவரில் தோன்றி மூவாதாயினை முருகா மூவாதாயினை. இதுல முருகப்பெருமானுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் எப்படி பிறந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓருருவாகிய தாரக பிரம்மத்து, பிரம்மம் ஒன்றுதான், இத பல பேர் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஓருருவாகிய பிரம்மத்தின் அம்சம்தான் யாரு? பிரம்மமே அவர்தான் அப்படின்னா சிவபெருமான் மட்டும்தான். அப்ப அப்படிப்பட்ட சிவபெருமானோட நெற்றி கண்ணுல இருந்து ஜோதி பிழம்பா வந்து சரவண பொய்கையில தவழ்ந்து கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்து வந்தவர் தான் நம்ம முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு என்றுமே இளமைதான். முருகன்னாலே அழகு, அவ்வளோ இளமைதான் இல்லையா? அப்ப அவருக்கு மூவாதாயினை, மூவாதாயினைனா என்றும் அப்படியே இளமையா இருக்கிறது, என்றும் 16ன்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்பயுமே இளமையாவே இருக்கிறது. அவருக்கு வந்து அந்த வயோதிக காலம் ஏஜுங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்றார். இரு பிறப்பாளரில் ஒரு கண்ணாயினை ஊராட்சிகையில் இருமையின் முன்னாள் நான் முகன் கொடுமே இமை பிணித்தயர்ந்த மூவரும் போந்த இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை முருகா, ஒரு சிறை விடுத்தனை முருகா, ஒரு சிறை விடுத்தனை. இப்ப திருஞான சம்பந்தர் நால்வர் பெருமக்கள் தெரியும் இல்லையா? அதுல ஒருத்தரான திருஞான சம்பந்தருடைய அம்சம்தான், முருகப்பெருமானோட அம்சம்தான் திருஞான சம்பந்தர். அப்ப இவர் முருகப்பெருமானும் திருஞான சம்பந்தரும் ஒன்றுதான் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் தன்னுடைய பல திருப்புகழ்ல கூறியிருக்கார். அதுல இந்த திருப்புகழும் ஒன்று. இருபிறப்பாளர் அப்படின்னா பிராமணர்களை குறிக்கும்.
இப்ப பிராமணர்களை த்விஜகுலவாசிகள் சொல்லுவாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, பிராமணர்களுக்கு ஒரு வயசு வந்தோடனே உபநயனம் பண்றது உண்டு, பூணூல் கல்யாணம்னு சொல்லுவாங்க. அந்த பூணூல் கல்யாணம் போடுறதுக்கு முன்னாடி பிராமணர்களுக்கு வேதம் என்னன்னு தெரியாது, சாஸ்திரம் என்னன்னு தெரியாது, உபன்யாசங்கள்னா என்னன்னு தெரியாது, அப்புறம் உபனிஷத்துகள்னா என்னன்னு தெரியாது, இப்படி எதுவுமே தெரியாம இருக்கும். அதனால அது ஒரு தனி ஜென்மம்னே சொல்றாங்க. இப்போ பூணூல் கல்யாணம் நடந்த பிறகு அவங்களுக்கு வேதம் தெரியும், சாஸ்திரம் தெரியும், எல்லா அறிவுகளும் வந்துரும் இல்லையா? அப்ப அதை இன்னொரு ஜென்மம்னே சொல்றாங்க. ஏன்னா அறிவு பூர்வமான ஒரு ஜென்மம். அதனால ரெண்டு ஜென்மங்கள் இருக்கனாலே இருபிறப்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட பிராமண குலத்துல அவதரிச்ச திருஞான சம்பந்தர் தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றார். இதுல வந்து கந்த புராண ஒரு கதையையும் அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா, பிரம்மதேவன் தான் நம்ம எல்லாத்தையும் படைப்பார் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பிரம்மதேவனுக்கு ஒர்க்கே அதுதான். இப்ப அந்த மாதிரி நான் வந்து எல்லாம் படைச்சுட்டேன், இவ்வளோ பேத்த படைச்சிருக்கேன்னு ஒரு ஹெட் வெயிட் வந்துருச்சு பிரம்மதேவனுக்கு. இதை நம்ம எப்படியாச்சும் சரி பண்ணணுமேன்னு சொல்லி முருகப்பெருமான் நினைக்கிறார். அப்ப ஒரு நாள் போய் கேட்கிறார், என்னன்னா, இந்த மாதிரி நீங்க படைப்பு தொழிலா பண்றீங்களே, எதை பேஸ் பண்ணி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவரு நான் பிரணவ மந்திரத்தை பேஸ் பண்ணி பண்றேன் அப்படின்னு சொல்றார். அப்ப பிரணவ மந்திரமா, ஓ சரி, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கிறார். பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியாம மொழி பிதுங்கி போய் நிக்கிறான் பிரம்மதேவர். இந்த அர்த்தம் தெரியாமையே நீங்க இவ்வளவு நாள் படைப்பு தொழில படைக்கிறீங்களா, உங்களை நான் சிறையில அடைக்கிறேன்னு போய் சிறையில போய் அடைச்சிட்டார். அதைத்தான் வந்து ஒரு சிறை விடுத்தனை அப்படின்னு சொல்றார். அப்ப இப்படி சிறையில அடைச்சிட்டா படைப்பு தொழில வேற யாரு பாப்பா, அப்படியே நின்னு போயிடும் இல்லையா? அப்ப அதை பாக்குறக்கு மூவரான தேவர்கள் வந்து வேண்டாங்க. பிரம்மன் இப்படி அடைச்சிட்டாரே முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு, சிவபெருமான், அப்புறம் வந்து தேவேந்திரன் இந்திரனும் வந்து வேண்டார். முருகப்பெருமானுடைய பாதங்களை பிடிச்சு, அப்பா நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரம்மதேவரை விடுவிச்சிடு, இல்லாட்டி இந்த உலகமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னோனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா விடுவிச்சு இந்த மாதிரி திரும்பியும் படைப்பு தொழிலை தொடங்குறார். அதான் இதுல சொல்லியிருக்கார். ஒரு நொடியதனில் இரு சிறை மயிலின் முன்னேறொடுத்த நானிலமஞ்ச நீவலம் செய்தனை முருகா, நீவலம் செய்தனை முருகா, நீவலம் செய்தனை. இப்ப ஒரு நொடி, ஒரு கண் சிமிட்டுற நேரத்துல முருகப்பெருமான் அந்த மாம்பழத்துக்காக, ஞான பழத்துக்காக உலகத்தையே சுத்தி வந்தார் இல்லையா? இப்ப இரு சிறை மயிலின் அப்படின்னா இரு சிறைனா ரெண்டு சிறகுகள், மயிலோட ரெண்டு சிறகுகள்ல அழகா இந்த உலகத்தையே ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்கல, ஒரு வேர்ல்டு டூர்னு இப்ப அசால்ட்டா போறாங்க. ஆனா முருகப்பெருமான் அப்பயே ஒரு நொடியில வந்து கண் சிமிட்டுற நேரத்துல ஒரு உலகையே ரெண்டு மயில் தோகையை வச்சே சுத்திட்டு வந்துட்டார். இப்ப இப்பேற்பட்டவன் நீ அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அவ்வளவு வியந்து சொல்றார். இப்ப நால்வகை மறுப்பின் மும்மத திருச்செவி ஒருமை பொறுப்பன் மகளை வைத்தனை. இப்ப தேவயானை திருமணம் தெரியும், முருகனுக்கும் தேவயானைக்கும் திருமணம் நடந்தது தெரியும். இப்ப அந்த தேவயானைக்கு ஏன் தேவயானைன்னு பெயர் அப்படின்னா, இந்திரனுடைய பட்டத்து யானை ஒண்ணு இருக்கு. அது பேர் என்னது அப்படின்னா ஐராவதம். அந்த ஐராவதம் தான் தேவயானை அவ்வளோ பாசமா வந்து வளர்த்துச்சான். அதனால அந்த யானை வளர்த்ததுனாலேயே தேவயானைக்கு தேவயானைன்னு பெயராம். அந்த யானையை பத்தி இங்க வர்ணிச்சிருக்கார். அந்த யானை எப்படி இருக்கும்னா, சாதாரண யானைகளுக்குனா ரெண்டு தந்தம் தான் இருக்கும். அதுவே அந்த யானைக்கு 4 தந்தங்கள் இருக்குமா. 4 தந்தங்களோட அப்புறம் வந்து மும்மத திருச்செவி. மும்மதம் அப்படின்னா யானைகளுக்கு பொதுவாகவே மதநீர் சுரக்குமா. மதநீர் சுரக்கும் போதுதானே அது கோவப்படும். அப்ப அந்த மதநீர் வந்து கண்கள்ல இருந்து சுரக்கும், நெற்றியில இருந்து சுரக்கும், அப்புறம் காதுகள்ல எல்லாம் கூட சுரக்கும். அந்த மாதிரி மதநீர் உடையது அது. அப்புறம் பெரிய தும்பிக்கை வச்சிருக்கும். இதெல்லாம் வச்சிருக்க பட்டத்து யானையான ஐராவதம். இதை வச்சிருக்கிறது யாரு அப்படின்னா இந்திரன். அப்பேற்பட்ட இந்திரனுடைய மகளான தேவயானையை திருமணம் புரிந்தவனே அப்படின்னு சொல்ற. ஒரு வகை வடிவினில் இரு வகை தாகிய மும்மதன் தனக்கு மூத்தோனாகி. இப்ப முருகப்பெருமான், அதாவது விநாயக பெருமான்கிறது எப்படி அப்படின்னா, பிறக்கும் போது மனித ரூபத்துல இருப்பார். அப்புறம் வந்துட்டு போக அப்புறம் வந்து யானை முகமும் மனித உடலும் வச்சு இன்னொரு வடிவமா இருப்பா. அப்ப வந்து முதல்ல ஒரு வடிவமா இருந்து பிறகு வந்து இரண்டு வடிவமா ஆனனாலதான் ஒரு வகை வடிவினில் இரு வகை தாகியன்னு விநாயக பெருமானை சொல்ற. அப்ப இப்பேற்பட்ட விநாயக பெருமான் மும்மதன், நம்ம யானை தானே விநாயக பெருமானும், அப்ப அவருக்கும் இந்த மாதிரி மத நீர்லாம் சுரக்குது. இப்பேற்பட்ட விநாயக பெருமானுக்கு மூத்தவனே அண்ணனே அப்படின்னு சொல்ற. எப்படி விநாயக பெருமானுக்கு முருகன் மூத்தவனாவார்னு இப்ப எல்லாத்துக்கும் கேள்வி எழுந்திருக்கும் இல்லையா? எப்படி அப்படின்னா, வள்ளி திருமணத்தப்ப வள்ளி தேவிக்கு காட்டு யானைனா அவ்வளோ பயமாம். அப்ப அந்த காட்டு யானை வடிவிலேயே வந்து விநாயக பெருமான் பயமூட்டி அப்படி திருமணம் செய்து வைக்கிறார். அப்ப விநாயக பெருமானுக்கு அடுத்துதான் அந்த அவதாரத்தை எடுத்திருக்கார் இப்ப காட்டு யானை. அப்ப அப்படி முருகப்பெருமான் விநாயக பெருமானுக்கு அண்ணனாகிறார் அப்படின்னு சொல்றாங்க. நால்வாய் முகத்தோன் ஐந்து கை கடவுள் அருகு சூடிக்கு இளையோனாயினை. அப்ப நால்வாய் அப்படின்னா யானைகளுக்கு பொதுவாகவே பார்த்தோம்னா வாய் கொஞ்சம் தொங்கி தான் இருக்கும் இல்லையா? அந்த நால்வாய்னா தொங்குன வாய், அந்த வாய் உடைய யானை முகத்தோன். அப்புறம் விநாயக பெருமானுக்கு 5 கை இருக்கும், ஒன்னொன்னுலயும் ஒவ்வொரு ஆயுதம் வச்சிருப்பார். அங்குசம், அப்புறம் வந்து நிறைய வந்து லட்டு இதெல்லாம் வச்சிருப்பார். அப்ப இந்த மாதிரி 5 கை கடவுளான விநாயக பெருமானுக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப அப்படின்னா அருகம்புல் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அருகம்புல்லையே அப்படியே சூடி இருப்பார். அப்ப அருவு சூடிக்கு இளையோனாயினை, இப்பேற்பட்ட அருகம்புல்லா சூடி அழகா இருக்க விநாயக பெருமானுக்கு நீ தம்பியும் ஆகுற அப்படின்னு சொல்ற. ஐந்தெழுத்ததனில் நான்மறை உணர்ந்து முக்கச்சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை அப்படின்னு சொல்ற. இப்ப ஐந்தெழுத்ததனில் அப்படின்னா ஐந்தெழுத்துனாலே வந்து என்னது? பஞ்சாட்சரம். அந்த பஞ்சாட்சரத்திலே வேதமெல்லாம் அடக்கம் அப்படின்னு சொல்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்ப அந்த வேதத்தெல்லாம் அடக்கி தனக்குள்ள அடக்கி வச்சிருக்க சிவபெருமானுக்கே நீ வந்து பிரணவ உபதேசம் பண்ணியிருக்க. இப்ப நீ எப்பேற்பட்ட குருவானவன், நீ குருனா அது நீதான்ப்பா அப்படின்னு சொல்ற. ஒரு நாள் உமையில் முளைப்பால் அருந்தி முத்தமிழ் விரகன் கவிராஜன் ஐம்புலக்கிழவன் ஆறுமுகன் இவனென எழில் தரும் அழகுடன் கழுமழத் துதித்தனை. கழுமழம் அப்படின்னா இங்க வந்து சீர்காழியை குறிக்குது. இங்க திரும்பியும் ஞான சம்பந்த பெருமானும் முருகப்பெருமானும் ஒன்று அப்படின்னு வந்து சொல்ற. இப்ப வந்துட்டு ஞான சம்பந்த பெருமான் வந்து சீர்காழியில உதிக்கிறார். உதித்து இந்த மாதிரி ஒரு நாள் அவங்க அப்பா வந்து அந்த சீர்காழி பிரம்மாபுரீஸ்வரர் அந்த இதுல வந்து நீராடுறார். குளத்துல நீராடிட்டு இருக்கும் போது அவர் வந்து அந்த குழந்தைய அந்த கரையிலே விட்டுட்டு போறார். எங்க அப்பா இன்னும் காணமேன்னு சொல்லி குழந்தை அப்படி அழுக ஆரம்பிக்குது. இப்படி என்ன அப்பாவை காணோம் காணோம்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தை ஒரு சமயம் அந்த நீர்நிலையை பார்த்து அழுதுச்சு. அப்புறம் அந்த கோபுரத்தை பார்த்து அழுக ஆரம்பிச்சிருச்சான். அப்ப அங்க இருக்க கருணை கடலான சிவபெருமான் அந்த குழந்தைய பார்த்து, நீ போய் அந்த குழந்தைய போய் சமாதானப்படுத்திட்டு வான்னு பார்வதி மாதாவை அமுச்சு வைக்கிறார். அப்ப அவங்களும் நல்லா பால் கொடுத்து, ஞான பால் கொடுத்து அந்த மாதிரி நல்லா சமாதானப்படுத்திட்டு வராங்க. அந்த ஞான பாலை பருகினதுக்கு அப்புறம்தான் இத்தனை பாடல்கள் சைவ சமயத்துக்கு பாடுறதுக்கான ஒரு அருள் கிடைச்சது. அப்பேற்பட்ட ஞான சம்பந்த பெருமானாகிய நீ ஐம்புலக்கிழவன் ஆறுமுகன் இவன் என 5 திணைகளும் போற்றும், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற 5 திணைகளும் சேர்ந்ததுதான் இந்த உலகம். இந்த உலகமே போற்றுகின்ற முருகா, அதுவும் நீ எப்படி உதிச்சிருக்க, எப்படி பிறந்திருக்க அப்படின்னா எழில் தரும் அழகுடன், அதாவது அத்தனை அழகு, அழகே பொறாமைப்படும் பேர் அழகனா முருகப்பெருமான் வந்து அவதரிச்சிருக்கார். அருமீன் பயந்தனை ஐந்தரு வேந்தன் நான்மறை தோற்றத்து முத்தலை செஞ்சூட்டு அன்றிலங்கிரி இருப்பிலவாக ஒருவேல் விடுத்தனை. இப்ப அருமீன் பயத்தனை அப்படின்னா மீன்னாலே பொதுவா நட்சத்திரங்களை குறிக்கும். அந்த மீனும் குறிக்கும், இந்த நட்சத்திரங்களையும் குறிக்கும். அந்த கார்த்திகை பெண்கள் தான் முருகனை வளர்த்தாங்க இல்லையா? அப்படி கார்த்திகை பெண்கள் வளர்த்த குருநாதா முருகப்பெருமானே, இந்த மாதிரி இந்த உலகுக்கே நீதான் அரசன். இந்த உலகம் முழுதுமே சுற்றி வந்தவனுக்கு இந்த உலகமே அவனுக்கு தானே சொந்தம். அப்ப உலகம் முழுவதற்கும் அரசனே நீதான். அப்ப வந்து உன் கையில இருக்க வேல் எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலுக்கு மொத்தம் 3 பாகங்கள் உண்டு. மேல இருக்கும், அதுலதான் நம்ம எலுமிச்சம்பழம்லாம் குத்தி வைப்போம் இல்லையா? அப்ப நடுப்பாகம் இருக்கும், அப்புறம் கீழே அந்த பிடிக்கிறதுக்கு ஒரு பாகம் இருக்கும். இந்த மேல் பாகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, செங்கதிரவன் இருக்கார் இல்லையா, சூரிய பகவான், அது போல ரொம்ப பிரகாசமா இருக்குமா. அப்பேற்பட்ட வேலை கிரௌஞ்சகிரியை பிளக்கறக்கு நீ வந்து விட்டுருக்க. இந்த கிரௌஞ்சகிரி வந்து யாரு அப்படின்னா தாரகாசுரன். சூரபத்ம சம்ஹாரத்தப்ப என்னாகும் அப்படின்னா, தாரகாசுரன், சிங்கமுகன், சூரபத்மன் இவங்க 3 பேரும் பிரதர்ஸ். இந்த 3 பேர்த்தையும் சம்ஹாரம் பண்ணிட்டு தான் தேவர்கள் எல்லாத்தையும் சிறையிலிருந்து எடுக்கணும்னு முருகப்பெருமான் இந்த மாதிரி அவதரிக்கிறார். நம்மளாம் சம்ஹாரமும் பண்ணி முடிக்கிறார். நம்ம அண்ணனை ஃபர்ஸ்ட் சம்ஹாரம் பண்ணிடக்கூடாது, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பாடி கார்டு மாதிரி நிக்கணும்னு இந்த தாரகாசுரன் வந்து நிக்கிறார். ஆனா அவனுக்கு ஒரு நிமிஷம் பயமும் வந்துடுச்சு. ஐயோ நம்மளை கொலை பண்ணிடுவாங்களோ, நம்மளுக்கு வந்து இப்படி நம்ம ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோன்னு பயம் வந்துருச்சான். அப்ப ஓடி போறான், ஓடி ஒளியிறான், அவனால எங்கேயுமே ஒளிய முடியல. அப்புறமா தான் ஒரு மலை ஷேப்ல நடு கடல்ல போய் ஒளிஞ்சுக்கிறானாம். அப்ப ஓ நீ இப்படி இருக்கியா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னோட வேல், இத்தனை வேல் பத்தி எவ்வளோ வர்ணிச்சிருக்கார், அந்த வேலை வந்து அப்படியே ஏவி விடும் போது ரெண்டா மலை பிளந்துருச்சான். அதைத்தான் இங்க அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். காவிரி வடகரை மேவிய குருகிரி இருத்த ஆறெழுத்து அந்தனர் அடியினை போற்ற ஏரகத்திரைவன் என இருந்தனவே. இப்ப இந்த பாடல் எதை பற்றினது அப்படின்னா சுவாமிமலை பற்றியது. அப்படிப்பட்ட சுவாமிமலை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு கூகுள் மேப் மாதிரி லொக்கேஷனும் தந்திருக்கார். இந்த ஸ்தலத்துக்குலாம் நீங்க போகணும்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷனும் தந்திருக்கார். எப்படின்னா காவிரி ஆறு இருக்கு இல்லையா, அந்த ஆறுக்கு வடக்கு புறம் இருக்காம், ஒரு வடகரை வடக்கு புறம் இருக்காம். அங்க வந்து குருகிரி அப்படின்னே சொல்றார். குரு கிரினா மலை, குரு அப்படின்னா முருகப்பெருமானே குருவா மாதிரி உபதேசிச்சார் இல்லையா சிவபெருமானுக்கு, அதனாலதான் இந்த ஸ்தலமே உருவாச்சு. அப்ப அந்த குரு கிரியில இருக்க ஆறெழுத்தந்தனர் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்ப ஆறெழுத்தந்தனர்னு ஏன் முருகப்பெருமானை சொல்றாங்க அப்படின்னா சடாக்ஷரம், ஓம் சரவண பவன் நாமம் இருக்கு இல்லையா, அதை கொண்டவர். இப்ப சிவபெருமான்னா பஞ்சாட்சரம் வந்திருக்கும், இந்த முருகப்பெருமானால ஆறெழுத்தந்தனர். இப்ப உன்னையை போற்றுகின்றேன். நீ எங்க இருக்க அப்படின்னா ஏரகத்துல இருக்க. ஏரகத்துல என்றும் நித்தமும் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானே, எனக்கு வந்து எல்லா பலன்களையும் நீ அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை பாடுறார். இந்த திருப்புகழை பாடினா என்ன பலன் அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராஃபிட் வந்தாதான் நம்ம அதை செய்வோம் இல்லையா, அதனால அதனால வந்து அருணகிரிநாத சுவாமிகள் ஒவ்வொரு திருப்புகழுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஆனா இந்த திருப்புகழோட பலன் என்ன அப்படின்னா, எல்லா திருப்புகழையும் பாடினா எந்த பலன் கிடைக்குமோ அந்த பலன் இதுக்கு கிடைக்கும். நீங்க வந்து எல்லா திருப்புகழையும் பாடிட்டு இருக்க முடியுமா? டெய்லியும் பாடவே முடியாது இல்லையா? அப்ப நீங்க இந்த ஒரு திருப்புகழ் பாடினாலே போதுமா, எல்லா திருப்புகழையும் பாடினதுக்கான ஒரு பலன் கிடைக்குமா. இந்த திருப்புகழை பாடி நம்ம எனக்கு எல்லா பலனையும் கொடுத்து இறைவன் அருளுக்கு நம்ம பாத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய்.